DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் பனங்கிழங்கு, இந்த சம்மர் சீசனில் தான் பனங்கிழங்கு அதிகமாக கிடைக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம தமிழ்நாட்டில் தூத்துக்குடி, திருச்செந்தூரில் பனை மரங்கள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த சீசனில் தான் பதனி நிறைய கிடைக்கும். அதே போல் நொங்கு அதிகமாக கிடைக்கும். இந்த பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த கிழங்கு, பனங்கிழங்கு அற்புதமான மருத்துவ குணம் உடையது. என்னென்ன எல்லா கிழங்கும் சாப்பிடுவீங்க. உருளைக்கிழங்கு அதிகமாக சாப்பிடுவீங்க. அதே போல் பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு சாப்பிடுவீங்க, சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடுவீங்க, மரவள்ளி கிழங்கு சாப்பிடுவீங்க. பனங்கிழங்கு பக்கத்தில் வச்சுருப்பாங்க, அதை வாங்க மாட்டோம். ஏன்னா அது யாருக்கும் பிடிக்காது. அதை பற்றிய புரிதல் நமக்கு இல்லாதனால அதை நம்ம வாங்கி சாப்பிட்றதில்ல. மிகச்சிறந்த ஒரு இணை உணவாக இந்த பனங்கிழங்கை வந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க. திருச்செந்தூர், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்திங்கன்னா காலை ஒரு வேளை உணவாக அந்த பனங்கிழங்கை வேக வச்சு சாப்பிடுவாங்க. எப்படின்னா அந்த பனங்கிழங்கை எடுத்து வேக வைக்கிறதுக்கு உப்பு போட்டு மஞ்சள் கலந்து வேக வைப்பாங்க. ஏன்னா அதில் ஏதாவது விஷ தன்மை இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை அழிக்கக்கூடிய ஆற்றல் அந்த மஞ்சளுக்கு இருக்கிறது. அதனால தான் அந்த மஞ்சளையும் சேர்த்து, ஏன்னா ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி மைக்ரோபியல், இப்படி எல்லா நச்சுகளையும் நீக்கக்கூடிய, கிருமிகளை அழிக்கக்கூடிய ஆற்றல் மஞ்சளுக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, பனங்கிழங்கிற்கு இருக்கிறது. புற்றுநோய் பாதிப்பிலிருந்து சர்க்கரை நோய் தடுப்பு மருந்தாக, உடல் பருமன் தடுப்பு மருந்தாக, அதே போல் மூட்டு வலி நீக்கக்கூடிய மருந்தாக, அதே போல் மலச்சிக்கலை போக்கக்கூடிய மருந்தாக, வயிறு சார்ந்து வரக்கூடிய அத்துணை பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த இணை உணவாக இந்த பனங்கிழங்கு வந்து நம்ம முன்னோர்கள் வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. சித்த மருத்துவத்திலையும் இந்த பனங்கிழங்கை நம்ம அதாவது நோயாளிகளுக்கு பரிந்துரை நம்ம செய்கிறோம். கிடைக்கும் பொழுது அந்த பனங்கிழங்கை ஒரு வேளை உணவாக எடுத்துக்கலாம். எப்படி அப்படின்னா அந்த பனங்கிழங்கை வேக வச்சு உடைச்சி நான் பனங்கருப்பட்டியோடு அதை சேர்த்து சாப்பிடும் பொழுது சுவையாகவும் இருக்கும், மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய அந்த நாரை வந்து நம்ம எடுக்கணும். அந்த நாரோடு சாப்பிட்டோம்னா உடம்புல வந்து நம்ம செரிமான கோளாறுகள் ஏற்படும். அதனால் அந்த மேலே இருக்கிற அந்த நாரை மட்டும் எடுத்துட்டு அந்த கிழங்கு மாவு மாதிரி இருக்கும். அந்த கிழங்கை சாப்பிடும் பொழுது வயிற்று பூச்சியிலிருந்து, செரிமான கோளாறிலிருந்து, மலச்சிக்கல்லிருந்து, மூட்டு வலியிலிருந்து, மூட்டு வலி அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கால்சியம், அவ்வளவு விட்டமின் டி இருக்கிறது, பாஸ்பரஸ் சத்து இருக்கிறது, பொட்டாசியம் சத்து இருக்கிறது. அதனால தான் இதயம் சார்ந்து வரக்கூடிய நோய்களுக்கும் இது ஒரு மருந்தாக. அதே போல் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறனால, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால சர்க்கரை நோயாளிகளுக்கும் ஒரு மிகச்சிறந்த ஒரு இணை உணவாக இந்த பனங்கிழங்கை வந்து பரிந்துரை செய்கிறோம். அதனால் எங்கே போனாலும் பனங்கிழங்கை பார்த்தா அதை வாங்கிட்டு வாங்க. வாரத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாள் அல்லது தினசரி கூட என்ன பண்ணுங்க, ஒரு வேளை அந்த பனங்கிழங்க வேண்டிய வயதுக்கு தக்கவாறு நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை வேக வச்சு எடுத்து கருப்பட்டியோட அல்லது நாட்டு சர்க்கரையோடு நீங்கள் கலந்து அல்லது நல்லா இடித்து அது கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சுக்கு பொடியை கலந்து அது கொஞ்சம் பெருங்காயத்தை கலந்து என்ன பண்ணுவாங்க, நல்லா இடித்து காலையில் எல்லாருமே சாப்பிட்றது வழக்கம். காலை பார்த்திங்கன்னா அது பசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5-4 மணி நேரம் பசி இல்லாமல் உடலுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கக்கூடியது பனங்கிழங்கு. அதனால் பனங்கிழங்கை பார்த்தா எங்கே போனாலும் வாங்குங்க. வாங்கி அதை வேக வச்சு வாரத்தில் 2 நாள் 3 நாள் அல்லது தினசரி கூட நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த முற்று உடலையும் பாதுகாக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் நிறைந்தது பனங்கிழங்கு. அதனால் பனங்கிழங்கை சாப்பிடுங்க, தவிர்க்காதீங்க, ஆரோக்கியமாக நீங்கள் வாழலாம். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.